ஓம் நமசிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேன் அகத்திய பிரபுவின் ஆத்ம வணக்கம். நம்ம ஸ்ரீ அகத்தியர் சித்தர் பீடத்தில் குரு பூஜை அகத்திய பெருமானுக்கு வருகின்ற பத்தொம்போது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று வருகிறது. ஆயில்ய நட்சத்திரம் ஜெயந்தி விழா. அகத்தியர் மார்கழி ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் பூமியில் அவதரித்தார். அவருடைய ஜென்ம நட்சத்திர ஜெயந்தி விழா நாலாம் ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், வாடிக்கையாளர்கள், சித்த மருத்துவர்கள் மற்றும் அனைத்து அனைத்து மக்களும் இந்த பூஜையில் கலந்து கொள்ளும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பூஜை காலை ஆறு மணி அஞ்சு மணிக்கு ஹோமம் ஆரம்பிக்கப்பட்டு அதிலிருந்து அபிஷேகம், ஆராதனை, மதியம் அன்னதானம், மாலை வரை நடைபெற உள்ளது. அது சமயம் அனைத்து அன்பர்களும் கலந்து கொள்ளுங்கள். இந்த பூஜையில் அன்னதானத்திலும் உங்களுடைய பங்களிப்பு பொருள் உதவியோ நன்கொடையோ கொடுத்து உதவணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய மொபைல் எண் வந்து கொடுக்குறேன். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு செய்யலாம். எல்லோரும் அவசியம் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கணும்னு நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன். நன்றி. நம சிவாயம்.